ஆமா சுரேஷ். மறுபடியும் மீண்டும் மீண்டுமா? சிவா புரியல. மதுரை சிவா என்னாச்சு? Alex okay. நமக்கு பழக்கமே இல்லை, கொஞ்சமா பேசு. Thank you Babu brother. Oh snake Baba, நாங்க ரெகுலரா அந்த வார்த்தை சொல்லி சொல்லி கடைசியில மறந்தே போச்சு. ஏய் போங்கடா, ஃபேக் அடிங்களா, டேய் போடா. கப்பு தான்ப்பா பெருசு, டீ ரொம்ப கம்மியா கொடுத்தாருப்பா எங்க மாமா. நீங்க வேற. சாப்பிடணும்ல சாப்பாடு, அதனால கொஞ்சமா தான் குடிச்சேன். உங்களுக்கு கண்ணு அவிஞ்சிருமா அதுக்குள்ள? ஏன்டா என்னடா ஏன்டா விஜய்ன்ற பேரை வச்சுக்கிட்டு டிபியை வச்சுக்கிட்டு ஏன்டா இப்படி பண்ற? ஏன்டா ஜிபி முத்து சொல்லுவாரு, ஏன்டா பேதியில போவானுங்களா? ஏன்டா அப்புறம் வந்து செத்த பயலே நார பயலே, இன்னும் என்னென்ன சொல்லுவார், இன்னும் நிறைய சொல்லுவார் அவரு. அவர் சொல்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்டா இப்படி பண்றீங்க? போல ஏல வேற வேலை இருந்தா போய் பாருல, போல ஏன்ல இப்படி பண்ற? வந்துட்டான்டா முத்து, எல்லாம் டேஷு போடா. வாங்க ஹரிஷ், ஹாய், thank you. Alex, நம்ம லைவ்ல பதினோரு மணிக்கு மேல இல்ல, நீ காலைல அஞ்சு மணிக்கு நீ லைவ் திறந்தா கூட வருவானுங்க. நம்ம லைவ்லயே கிடையா கிடக்குறானுங்க. வாசல்லே உக்காந்துக்கிறது, டைப் பண்ணி சேவ் பண்ணி வச்சுட்டு கமெண்ட தட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம பதில் சொல்ற வரைக்கும் தட்டிக்கினே இருப்பானுங்க. வேற என்ன வேலை வெட்டி இருக்கு இவங்களுக்கு? அதான் வேலை. குடு சுமி. ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஏ போடா டே போடா, உன் அம்மா உன் அக்கா தங்கச்சி தாண்டா போடா. அவளுங்கள ஊர் மேல விட்டுட்டு ஏன்டா இருக்கிறவங்களெல்லாம் பேசின்னு இருக்கீங்க? போங்கடா, போய் வேலையை பாரு போ. மொபைல் எதுக்கு புரியல, டைம் பாஸ் எனக்கு புரியல உங்க கமெண்ட்.
எஸ்கே எப்படி இருக்க?
டேடி டேடின்னு கேட்டீங்களா, வந்துட்டாங்க பாருங்க.
எஸ்கே என்ன பண்ற? எப்படி இருக்க?
வந்துட்டான்டா. ஓ பி டீம் நீயாடா? டேய் ஏன்டா வர்றீங்க? வாங்க ஃபாதர் ஆஃப் the Kamal வாங்கப்பா.
ஹரி.
தகப்பா எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹரி. நீங்க பெங்களூரா இல்ல தமிழ்நாடா சொல்லுங்க. கர்நாடகா, தமிழ்நாடு.
டாடி கமல் இங்க இருக்காரு. கமல் டாடி ஹாய் சொல்லுங்க.
கமல் சார் வாங்க. வணக்கம்.
எஸ்டிஆர் வணக்கம். Thank you மகிழ்ச்சி கமெண்ட் பண்றதுக்கு. அந்த மாதிரி ஃபேக் ஐடிங்களுக்கு ரிப்ளை கொடுத்துட்டே இருங்க. எவன் கமெண்டையும் நீங்க ரிமூவ் பண்ண வேண்டாம், அவனுங்களுக்கு ரிப்ளை கொடுங்க. முடிஞ்சா ரிப்ளை பண்ணுங்க. அவனுங்க வீட்டுல இருக்கிறவங்கள அடக்கிறத விட்டுட்டு ஊர்ல இருக்கிறவங்களுக்கு வந்துட்டானுங்க. ஏன்டா அவங்கவுங்க வீட்டுல இருக்கிற அடக்க அவங்கவுங்களுக்கு தெரியும்டா. நீங்க ஏன்டா வர்றீங்க?
அதானே ஏன்டா இப்படி எல்லாம் பண்றீங்க?
அது என்ன சேனலா? சச்சு நிலா வாங்க. கமல் டாடி சச்சு நிலா வணக்கம் அக்கா. வாங்க விக்கி தம்பி வணக்கம். ஹாய் வாங்க முகமது பிரதர் வணக்கம்.
என்ன எஸ்கே ஒரு கமாண்ட போட்ட ஆளே காணோம்.
அவரு போயிட்டார். ஸ்பேனர் கட்ட மகிழ்ச்சியில எங்க போனாரோ? ஸ்பேனர் கேட்டார் கொடுத்தேன்.
ஸ்பானர் தொலைச்சிட்டியா?
யார் அது?
எஸ்கே.
இதுல கொடுத்தது இல்லை, இந்த லைவே வர மாட்டேங்குதுங்களா இதுல. இரவு ஐந்து இரவு எட்டு வரைக்கும் போயிருங்க இரவு.
ஆ.
டாடி சொல்லு. டாடி இங்க இருக்காரு. எஸ்கே நான் வச்சு அவன் பேரு எஸ்டிஆர் போடு தக்கிட தக்கிட. ஹலோ சொல்லுங்க. டைம் பாஸ் உங்க பேர் கேட்ட சொல்லல.
దాని சத்தம் వస్తుంది.
பாய் பாய் ராம். అవును
అది తిరిగి తిరిగి.
డాడీ మా ఇక్కడ చూడు, మా టైం వేస్తా ఉంటాడే. పదిన్నరకి స్టార్ట్ చేస్తాడంట నన్ను తిట్టేదానికి. టైం వేస్తాడు ఒకటొకట.
ஓ! பி டீமா?
அவன் கிடக்குறான்.
நீங்க பிடிஎஸ்ஸா?